பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். வரும் வெள்ளிக்கிழமை மறக்காம நீங்க ஒரு 10 ரூபாய்க்கு கல்லுப்பு வாங்குங்க. அன்றைய தினம் பஞ்சமி, சுக்கிர நாள், அதோட சேர்ந்து navarathiriயில் மகாலட்சுமி தாயாரோட இரண்டாவது நாள். அன்றைய தினத்தில் வாங்கக்கூடிய உப்பு மகாலட்சுமி சுரூபமாகும், சுக்கிரன் அருளோடு இருக்கும். ஒரு 10 ரூபாய்க்கோ 20 ரூபாய்க்கோ வாங்கி கொண்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வெள்ளிக்கிழமை இரவு முழுவதும் வச்சுட்டு சனிக்கிழமை எடுத்து உங்கள் வீட்டோட உப்பு ஜாடியில் அதை வையுங்க. கூடவே ஒரு 5 ரூபா காசை வையுங்க. ஏன்னா ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய சுப ஐஸ்வர்ய பொருள்களில் மிக முக்கியமான ஒரு பொருள் நம்ம வீட்டோட உப்பு ஜாடி. அதனால தான் ஒரு பொண்ணுக்கு கல்யாணமாகி வீட்டுக்குள்ளே வந்தோடனே உப்பு ஜாடியில் முதல்ல கை வைக்க சொல்லுவாங்க. நீங்கள் அன்று கை வையுங்கள், அதன் மூலமாக உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் பெருகட்டும். யார் இதை செய்ய போகிறீங்க? சால்ட் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு எளிய தீர்வுகள் நான் தரேன். கடந்த 15 ஆண்டுகளாக 20,000த்திற்கும் மேற்பட்டவர்களோட வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்க, உங்கள் வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்தி தருகிறேன். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.